இன்று ஏப்ரல் 21, 2025 திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை மற்றும் 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இனி 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேஷம். இன்று உங்களிடம் நம்பிக்கையும் உறுதியும் நிறைந்து காணப்படும். இதனால் உங்கள் இலக்குகளை எளிதில் அடையலாம். இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். வேலை மற்றும் தொழில். பணியிட சூழல் பணியின் செயல்திறனில் உங்கள் திறமையை நிரூபிக்க சாதகமாக இருக்கும். உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. நீங்கள் உங்கள் துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் உங்கள் இருவரிடையே மகிழ்ச்சி பொங்கும். நிதி நிலைமை. இன்று உங்கள் சேமிப்பு அதிகரிப்பதற்கு சாதகமான நாள். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியம். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இருக்காது. உங்களுக்கான பரிகாரம்: வெள்ளிக்கிழமை காலையில் அருகம்புல் கொண்டு ஒரு விநாயகர் உருவம் அமைக்கவும். அதனை ஒரு வெண்கல தட்டில் வைத்து நல்ல நீரால் சுத்தம் செய்து வில்வ இலை, துளசி இலை மற்றும் அரிசி வைத்து பூஜிக்கவும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபம். இன்று சில மாற்றங்கள் காணப்படும். அதற்கு தக்கவாறு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பேசும்போது உங்கள் வார்த்தைகளில் கவனம் தேவை. யோகா மற்றும் தியானம் அனைத்து விதத்திலும் உங்களுக்கு நற்பயன் அளிக்கும். வேலை மற்றும் தொழில். கடின உழைப்பின் மூலம் வெற்றி கிடைக்கும். என்றாலும் நற்பயன் கிடைக்க நீங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். உங்களின் புதுமையான கருத்துக்கள் மூலம் உங்கள் படைப்புத்திறன் பிரகாசிக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் நல்லுறவை தக்க வைத்துக்கொள்ள நீங்கள் சமநிலையோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். நிதி நிலைமை. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. இன்று கூடுதல் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படும். ஆரோக்கியம். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். இரத்த அழுத்த நோயால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளதால் தகுந்த மருத்துவ சிகிச்சை மூலம் குணப்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுக்கான பரிகாரம்: இன்று திங்கள் கிழமை என்பதால் சிவபெருமானை வழிபடுவது சிறந்தது. சிவன் கோவிலில் பால் அபிஷேகம் செய்யலாம் அல்லது ஓம் நம சிவாய மந்திரத்தை 108 முறை ஜபிக்கலாம். இது மன அமைதி மற்றும் நிதி நிலை மேம்பாட்டுக்கு உதவும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மண் பழுப்பு.
மிதுனம், நீங்கள் இன்று எதிர்படும் சவால்களை விவேகத்துடனும் உறுதியுடனும் கையாள வேண்டும். உற்சாகமான மேற்கொள்ளுங்கள். நேர்மறையான போக்கை வேலை மற்றும் தொழில் பணியிடச் சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. பணிச்சுமை காரணமாக பணியில் மும்மரமாக இருப்பீர்கள். பணியில் சிறந்த பலனை காண உங்கள் பணிகளை ஒழுங்காக திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, நீங்கள் லேசான விஷயத்தையும் தீவிரமாக எடுத்துக்கொள்வீர்கள். நகைச்சுவையான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. நிதிநிலைமை, பணப்பற்றாக்குறை காணப்படும். அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக உங்கள் தேவைகளை சந்திக்க போதிய பணம் கையில் இருக்காது. ஆரோக்கியம், ஒவ்வாமை காரணமாக சளி, இருமல் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கான பரிகாரம், காலை நேரத்தில் விநாயகர் வழிபாடு செய்யவும். ஓம் கண கணபதையே நமக மந்திரத்தை காலை மற்றும் மாலை நேரங்களில் 11 முறை உச்சரிக்கவும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். கடகம், இன்று மிகவும் பரபரப்பாக காணப்படுவீர்கள். இன்று உங்களின் எளிமையான திட்டமிட்ட அணுகுமுறை மூலம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். உறுதி மற்றும் தைரியம் மூலம் உயர்வான வெற்றியை அடைவீர்கள். வேலை மற்றும் தொழில், உங்கள் பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். பணியின் மீதான உங்கள் அர்ப்பணிப்பு நன்மை பெற்றுத்தரும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, உங்கள் துணையுடன் நட்பான அணுகுமுறை மேற்கொள்வீர்கள். உங்களின் இந்த போக்கின் காரணமாக இருவரிடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமை, உங்கள் சேமிப்பு கணிசமாக அதிகரிக்கும். இன்று அதிக பணம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம், இன்று உங்களிடம் காணப்படும் நேர்மறையான ஆற்றல் காரணமாக நீங்கள் ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். உங்களுக்கான பரிகாரம், வெள்ளை பூக்களை கொண்டு சந்திரனுக்கு அபிஷேகம் செய்யலாம். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்மம், இன்று உங்கள் எதிர்காலம் பற்றிய அதிக சிந்தனையுடன் காணப்படுவீர்கள். உங்கள் இலக்கை நோக்கி முயற்சி எடுப்பீர்கள். உணர்ச்சி வசப்படாதீர்கள். அது உங்களுக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தி தரும். வேலை மற்றும் தொழில், இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். சக பணியாளர்களுடனான உறவை கவனமாக கையாள வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, உங்கள் துணையுடனான பிரச்சினை என்னவென்று தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அமைதியுடனும் அணுகுமுறையுடனும் இருக்க வேண்டியது அவசியம். கட்டுப்பாடான நிதி நிலைமை, இன்று போதிய அளவு பண வரவு இருக்காது. ஏற்றத்தாழ்வு காரணமாக நிதியில் ஸ்திரத்தன்மை சாத்தியம் இல்லை. ஆரோக்கியம், மன உளைச்சல் காரணமாக கால்வலி ஏற்படலாம். தியானம் மேற்கொள்வது சிறந்தது. உங்களுக்கான பரிகாரம், காலை நேரத்தில் சூரிய உதய நேரம் அருகில் சூரியனுக்கு ஆர்க்கியம் தண்ணீர் அர்ப்பணம் செய்யவும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் தங்க நிறம்.
கன்னி, இன்று சில பதட்டமான சூழ்நிலை காணப்படும். அதிலேயே அதிக நேரம் கழியும். முக்கிய முடிவுகள் எடுக்க இன்று உகந்த நாள் அல்ல. நீங்கள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க நேரலாம். வேலை மற்றும் தொழில் பணிகளின் இயல்பு கடினமாக இருப்பதன் காரணமாய் நீங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணிகளில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் அகந்தை போக்கை வெளிப்படுத்துவீர்கள். உறவில் நல்லிணக்கம் ஏற்பட இத்தகைய போக்கை தவிர்த்தல் நல்லது. நிதி நிலைமை. வீட்டு பராமரிப்பிற்காக பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். தேவையற்ற வகையில் பணம் இழக்கும் வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம். உங்கள் தாயின் உடல் நலத்திற்காக பணம் செலவு செய்ய நேரும். சிகிச்சைக்காக ஏற்படும் அதிக செலவுகள் உங்களுக்கு கவலை அளிக்கும். உங்களுக்கான பரிகாரம்: காலை நேரத்தில் விநாயகர் வழிபாடு செய்யவும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் கடற்பச்சை.
துலாம், இன்று எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காது. இன்று அவநம்பிக்கையும் பதட்டமும் காணப்படும். இசை கேட்பது அல்லது புத்தகம் படிப்பது போன்ற நிகழ்ச்சிகள் மூலம் ஆறுதல் பெறலாம். வேலை மற்றும் தொழில், இன்று பணிச்சுமை அதிகரித்துக் கொண்டே இருக்கும். உங்கள் பணிகளை இன்று எளிதாக முடிக்கும் நிலை காணப்படாது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, உங்கள் மனதில் ஏற்படும் குழப்பமான எண்ணங்களை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பது நல்லது. துணையிடம் நிதி நிலைமை, இன்று கூடுதல் செலவுகள் காணப்படும். அதனை சமாளிப்பது இயலாத நிலையாக இருக்கும். இது உங்களுக்கு கவலையை அளிக்கும். ஆரோக்கியம், தலைவலி வர அதிக வாய்ப்பு உள்ளது. தியானம் அல்லது பிரார்த்தனை மூலம் ஆறுதல் பெறலாம். உங்களுக்கான பரிகாரம், காலை நேரத்தில் தண்ணீருக்கு ஒரு துளி பசும்பாலோடு சேர்த்து ஓம் சோம் சோமாய நம என்ற மந்திரத்தை உச்சரிக்கவும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் உதா. விருச்சிகம், இன்று மிகவும் வெற்றிகரமான நாளாக இருக்கும். நீங்கள் உங்கள் செயல்களை எளிதாகவும் மகிழ்ச்சியாகவும் மேற்கொள்வீர்கள். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக உங்கள் இலக்குகளை எளிதாக அடைவீர்கள். அனைத்து விதத்திலும் வளர்ச்சி காணப்படும். வேலை மற்றும் தொழில், பணியிடத்தில் நீங்கள் சிறப்பாகவும் தன்னிச்சையாகவும் பணியாற்றுவீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, உங்கள் துணையுடன் உணர்வுகளை மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் உங்கள் துணையுடன் நல்ல புரிந்துணர்வை வளர்த்து கொள்ள இயலும். நிதி நிலைமை, இன்று பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். வங்கியில் கணிசமான தொகை சேமிப்பீர்கள். ஆரோக்கியம், இன்று சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். உங்களின் மன உறுதி உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். உங்களுக்கான பரிகாரம், உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த ஆதிகேந்திர பரிகாரம் செய்யுங்கள். கடைசியில் கோவிலுக்கு சென்று சிறிய பூ அல்லது துளி நீரை கொண்டு ஓம் துர்க்காய நம என்று ஜபிக்கவும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் அரக்கு.
தனுசு, இன்று பதட்டமான சூழ்நிலை காணப்படும். இசை கேட்பது அல்லது திரைப்படம் பார்ப்பது போன்ற நிகழ்ச்சிகள் மூலம் மனதை திசை திருப்பி ஆறுதல் பெறலாம். வேலை மற்றும் தொழில். நீங்கள் பொறுமையின்றி செயல்படுவதை விட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டும். உங்கள் பணிகளை திறமையாக மேற்கொள்ள இது அவசியம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் உணர்ச்சி வசப்பட்ட மனநிலையை வெளிப்படுத்துவீர்கள். மகிழ்ச்சியை தக்க வைக்க அத்தகைய உணர்வுகளை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமை. இன்று பண இழப்பு காணப்படும். கையிலிருக்கும் பணத்தை கொண்டு சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியம். முதுகில் விரைப்புத்தன்மை மற்றும் கால் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வதன் மூலம் பெரிய பிரச்சினைகளையும் சமாளிக்கலாம். உங்களுக்கான பரிகாரம்: பசுவுக்கு உணவு அல்லது பசு பாலால் பிரார்த்தனை செய்யவும். இது உங்கள் வாழ்க்கையில் செல்வ வளம் மற்றும் நன்மைகளை உண்டாக்கும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 12. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு.
மகரம், இன்று அனைத்து செயல்களிலும் எச்சரிக்கையான அணுகுமுறை தேவை. உங்கள் முயற்சிக்கு நல்ல பலன் கிடைப்பது கடினமாக உணர்வீர்கள். நீங்கள் பதட்டத்திற்கு ஆளாவீர்கள். வேலை மற்றும் தொழில், நீங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். உங்கள் பணிகளை முடிப்பதில் தாமதம் காணப்படும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, சில தவறான புரிந்துணர்வின் காரணமாக உங்கள் துணையுடன் சூடான வாக்குவாதம் ஏற்படும். நிதி நிலைமை, இன்று குடும்பத்தின் நலனுக்காக தேவையற்ற செலவுகள் காணப்படும். அதிக செலவுகள் உங்களுக்கு கவலையை அளிக்கும். ஆரோக்கியம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. கால் வலியால் பாதிக்கப்படலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை அளிக்கும். உங்களுக்கான பரிகாரம், இன்று நலியப்படும் உங்களது சனி தசையை கட்டுப்படுத்த கருப்பு உள்ள காய்கறிகளை ஒருமுறை வேக வைத்து அதனை பசுக்களுக்கு உணவாக கொடுக்கவும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. கும்பம், இன்று விருப்பமான பலன் காண சாதகமான நாள் அல்ல. நீங்கள் உங்கள் முன்னேற்றம் குறித்து கவலைப்படுவீர்கள். எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் பாதையில் வரும் தடைகளை சமாளிப்பது கடினமாக உணர்வீர்கள். வேலை மற்றும் தொழில், பணியிடத்தில் கடினமான சூழல் காணப்படும். நீங்கள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க நேரும். நம்பிக்கையுடன் கவனமாக கையாள வேண்டும். பணிகளை. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, உங்கள் துணையுடன் நல்லுறவை பராமரிக்க இயலாது. உங்கள் நண்பர்களின் ஆலோசனைகளை கேட்டு நீங்கள் தவறான முறையில் நடந்து கொள்வீர்கள். நிதி நிலைமை ஸ்திரத்தன்மையின்றி காணப்படும். சேமிப்பதற்கும் குறைந்த வாய்ப்பே காணப்படும். ஆரோக்கியம், உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியம் குறித்த கவலை காணப்படும். அவர்களின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்ய நேரலாம். உங்களுக்கான பரிகாரம், ஓம் சனிசராய நம மந்திரத்தை 108 முறை ஜபிக்கவும். இது சனியின் பாதிப்புகளை குறைத்து நன்மைகளை அதிகரிக்கும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை.
மீனம், இன்று சிறந்த வளர்ச்சி காணப்படும். ஆன்மீக ஈடுபாடு சிறந்த ஆறுதல் தரும். நீங்கள் விரைவில் புனித யாத்திரை மேற்கொள்வீர்கள். அது உங்களுக்கு திருப்தி அளிக்கும். வேலை மற்றும் தொழில் பணியை பொறுத்தவரை நல்ல பலனடைவீர்கள். உங்கள் கடின உழைப்பிற்கு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் இணைந்து வீட்டில் நடைபெறவிருக்கும் சுப நிகழ்ச்சி குறித்த திட்டங்களை திட்டுவீர்கள். இதனால் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி கிட்டும். நிதிநிலைமை. இன்று நிதிநிலைமை சிறப்பாக இருக்கும். இன்று நீங்கள் சிறிது பணம் இழக்க நேரலாம். ஆரோக்கியம். இன்று ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சினையும் இருக்காது. நீங்கள் திடமான ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். உங்களுக்கான பரிகாரம். வியாபாரம், வேலை தொடர்பான தொல்லைகள் இருப்பின் ஒரு எளிய நரிக்குறவர் குடும்பத்திற்கோ அல்லது வழிப்பாதையில் யாருக்காவது உணவு வழங்கவும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம்.